மூலனூர் பகுதியில் இருபத்தி ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்துள்ள மூலனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள கிராமங்களில் நீர்நிலைகள், குளங்கள் உள்ளிட்டவைகளை சுற்றிலும் இருபத்தி ஐந்தாயிரம் மரக்கன்றுகளை நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட கலெக்டர் கிறிஸ்துராஜ் நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து மரக்கன்றுகளை நட்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அனிதா டெக்ஸ்காட் ஆறுமுகம் அறக்கட்டளை நிறுவன தலைவர் சந்திரசேகர், கிளாசிக் போலோ நிறுவன தலைவரும் வெற்றி அமைப்பு இயக்குநருமான சிவராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கரண்டாம் பாளையம் பட்டக்காரர் பாலசுப்ரமணியம், மூலனூர் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் பழனிசாமி உட்பட ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
அவரின் என வரவேற்கிறோம். அடுத்ததாக சங்கரண்டாம்பாளையம் முப்பத்தைந்தாவது மும்முடி பட்டம் சூட்டின மன்னர், அதாவது மூன்று மன்னர்களால் முடிசூட்டப்பட்ட மன்னர். அப்படிப்பட்ட சிறந்த நற்குணம் படைத்த மன்னர் காசிலிங்கபாளையத்தைச் சேர்ந்த வேளாண்மை பேராசிரியர் டாக்டர் பட்டம் பெற்ற திரு ராமசாமி ஐயா அவர்கள். இவர் விவசாயத்தில் பல புரட்சிகளை செய்துள்ளார். ஐயா அவர்கள் சமுதாயத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் எண்பத்தி ஆறு வயது இளைஞர் என்றே கூறலாம். அந்த அளவிற்கு இவர் நமக்கு முன்னோடி. மூலனூர் ஒன்றிய குழுவின் துணைத் தலைவர் திரு பழனிசாமி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அன்பின் சேவையில் இருக்கும் நம் அனிதா டெக்ஸ்காட்டின் நிறுவனர் திரு அனிதா சந்திரசேகர் ஐயா அவர்களின் தலைமையில் நடக்கும் மரக்கன்றுகள் நடும் துவக்க விழாவிற்கு தங்களை வருகமான மாமனிதராக திகழ்கிறார். பனிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையது அரண் என்ற குறளின் வாயிலாக மணி போல் வகையில் நம் பெருமைக்குரிய திரு அனிதா சந்திரசேகர் ஐயா அவர்கள் மிக அழகாக நமக்கு செய்து காட்டியுள்ளார். இது மட்டும் அல்லாமல் பல்வேறு பகுதிகளில் மரக்கன்றுகள் வழங்கியுள்ளார். மேலும் இவர் படித்த அரசு பள்ளியை புதுப்பித்து தனியார் பள்ளிக்கு நிகராக மாற்றியுள்ளார். திரு அனிதா சந்திரசேகர் ஐயா அவர்கள் எங்கள் கிராமத்திற்கு மரக்கன்றுகள் வழங்கியது எங்களுக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. இதே போன்று
போல இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியில வந்து கிட்டத்தட்ட அங்க வந்து பன்னெண்டாயிரம் மரம் வந்து இன்- இன்றைய தேதியில மட்டும் மரம் நடு விழா ந- நடத்தியிருக்கோம். ஸோ அப்படி பார்த்தா இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மரங்கள் வந்து நம்ம மாவட்டத்துல நம்ம வந்து கிராம சபா நடக்கிற நிகழ்ச்சியில் நடத்திருக்கோம். இன்றைய தேதி பார்த்தா ஒரு லட்சம். ஆனா நம்ம நான் அஹ், இது மாதிரி நடந்த ஃபங்க்ஷன்ல கூட சொன்னேன், இண்டஸ்ட்ரி இந்த த- நம்ம தொழில் அஹ், முனைவோர், தொழில் அமைப்புகள், குறிப்பாக அனிதா டெக்ஸ்காட், கிளாசிக் போலோ, அவங்க கிட்ட இண்டஸ்ட்ரி அசோசியேஷன் கிட்ட நான் வந்து இண்டஸ்ட்ரி சம்பந்தமா, தொழில் சம்பந்தமா நான் அவங்க கிட்ட பேசினதை விட, அவங்க என்கிட்ட பேசினதை விட, இந்த மாதிரி இயற்கை ஆர்வலர்களா மரம் நடுறதை பத்தி பேசுனது தான் ரொம்ப அதிகம். நிறைய முறை இந்த மரநாடு விழா என்னை வந்து மற்ற ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்க இல்லையா, மரநாடு விழா ஃபங்க்ஷனுக்கு ஆர்வமா கூப்பிட்டு ஒரு முன்னெடுப்பு எடுத்து பண்றாங்க. ரெண்டு ரெண்டு.
அவர்களுக்கு கடன்கோட்டை மக்கள் சார்பாக வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.